ஹலோ கேப்டன்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? உங்களுக்கு ஒரு முக்கியமான விஷயம் சொல்ல வந்திருக்கேன். என்ன ரெடியா? சொல்லட்டுமா? மூணு நாள் ஆக்சஸ் ஃபீ, மூணு நாள் ஃப்ரீ. என்ன கேப்டன்ஸ், புரிஞ்சுதுங்களா? திரும்பவும் சொல்றேன், மூணு நாள் ஆக்சஸ் ஃபீ, மூணு நாள் ஃப்ரீ. என்ன கேப்டன்ஸ், யோசிக்கிறீங்களா? ஆமாங்க, இனி ரேபிடோ ஆட்டோல ஆக்சஸ் ஃபீ இருபத்தி ஒன்பது ரூபாய். அதாவது வாரத்துல முதல் நாலு நாட்கள் திங்கள், செவ்வாய், புதன், வியாழன், இந்த நாலு நாட்கள் ஏதாவது ஒரு மூணு நாட்கள் நீங்க சவாரி எடுத்திருந்தா போதும். வெள்ளி, சனி மற்றும் ஞாயிறு இந்த மூணு நாட்கள் நீங்க சவாரி எடுத்திருந்தா கூட அணுகல் கட்டணம் ரூபாய் இருபத்தி ஒன்பது நீங்க கட்ட வேண்டியது தேவையில்லை. வாங்க கேப்டன்ஸ், இந்த ஸ்கீமை பத்தி என்ன தெளிவா பார்ப்போம். திங்கள், செவ்வாய், புதன், வியாழன் இந்த இந்த முதல் நாலு நாட்கள்ல ஏதேனும் மூணு நாட்கள் நீங்க சவாரி எடுத்திருந்தா போதும். மீதம் உள்ள நாட்கள் வெள்ளி, சனி மற்றும் ஞாயிறு இந்த மூணு நாட்களுக்கு நீங்க சவாரி எடுத்திருந்தா கூட அணுகல் கட்டணம் ரூபாய் இருபத்தி ஒன்பது கட்ட வேண்டியது தேவையில்லை. இப்போ நீங்க இதனால எவ்வளவு சேவ் பண்றீங்கன்னு பாத்தீங்கன்னா, நாள் ஒன்றுக்கு இருபத்தி ஒன்பது, இருபத்தி ஒன்பது, இருபத்தி ஒன்பது, மொத்தம் எண்பத்தி ஏழு ரூபாய் சேவ் பண்றீங்க. இந்த மூணு நாள் ஆக்சஸ் ஃபீ, மூணு நாள் ஃப்ரீ ஸ்கீமு ஜூன் இருபத்தி நாலுல இருந்து ஆகஸ்ட் பதினெட்டு வரை பொருந்தும். அது மட்டும் இல்லாம Rapido life time zero commission, peak surge இருக்கு, ரெயின் சர்ஜ் இருக்கு, முகூர்த்தம் சர்ஜ் இருக்கு. அது மட்டும் இல்லாம கஸ்டமர் உங்க ஃபேரை இன்க்ரீஸ் பண்ணி தர ஆப்ஷன் ராபிடோ மட்டும் தான் இருக்கு. என்ன கேப்டன், சவாரி எடுக்க ரெடிங்களா?